மருதாணி அப்படின்னு சொன்னாலே இதனுடைய சிகப்பு நிறம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனாலும் ஆடி மாதத்தில் மருதாணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்றது தோணுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் காற்று, மழை, அப்பப்போ வெயில் இதை மாதிரிலாம் இருக்கா, அதனால் மருதாணி தழைகளில் சத்து குறைபாடு இருக்கும். அப்போ மருதாணி வைக்கும்போது நமக்கு சரியாக பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி இந்த மருதாணியோட நாம் புளியோ இல்லை ஒரு சின்ன தொட்டு பாக்கோ வச்சு நம்ம அரைச்சி வச்சோம்னா கண்டிப்பாக நிறம் அப்படின்றது நல்லாவே பிடிக்கும். மருதாணி நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசுங்க. அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுட்டு இந்த மருதாணி தழைகளை போட்டு அலசிட்டு அதற்கு பிறகு அந்த மருதாணி தழைகளை அரைச்சி வச்சிங்கன்னா நம்ம கைகளுக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. அதே மாதிரி மருதாணி வச்சாலே பிரச்சனை வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரச்சனையும் வராது. இந்த மருதாணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் மருதாணி பொடி பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. அதை எப்படி நாம் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெமோவும் உங்களுக்கு நான் வீடியோவாக நான் தரேன். நான் இன்றைக்கி மருதாணி நான் அரைக்க போகிறேன். நாளைக்கு வச்சிட்ட பிறகு எப்படி பட்டி இருக்குது, அதாவது எப்படி செவந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.